வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். ஒரு சில விஷயங்கள் நம்மளை சரி பண்ணுறதன் மூலம் நம்ம நினச்ச எல்லாம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு பாதையை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம், அது இலக்குன்னு வச்சுப்போம். நிறைய நேரம் என்ன ஆகிடுதுன்னா, ஒரு பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது அது பர்சனல் லைஃப்லேயும் சரி பிஸ்னஸ் லைஃப்லேயும் சரி ஒரு பிரம்மாண்டமான இலக்குன்னு வச்சுப்போம். சரியா? அது என்ன ஆகிடுதுன்னா, நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், ப்ரெஷர் ஆகிடுது. ஃப்யூச்சரை நினச்சி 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 குழந்தைங்களோட எதிர்காலத்தை நினச்சி, இந்த பிஸ்னஸ் என்ன ஆகுமோன்னு நினச்சி, நம்மளுடைய அப்பா அம்மாவோட ஹெல்த்தை நினச்சி, பல காரணங்களை நினச்சி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க. நான் தான் சொல்கிறேன், கடந்த கால கவலை, எதிர்கால பயம், இது ரெண்டும் நமக்கு தேவையில்லை. என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம், ஆனால் எல்லாமே ஃப்யூச்சரில் வாழ்ந்துடக்கூடாது. லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொன்னேன், live the moment, present enjoy பண்ணுங்கள், அது கிடைக்காது. உங்கள் குழந்தை உங்கள்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்கு, அதோட நீங்கள் டைம் பாஸ் பண்ணாமல் நாளை காலையில் ஷேர் மார்க்கெட் என்ன ஆகும் நினச்சா என்ன ஆகும்? எதுவுமே நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது. ஒருவேளை ஷேர் மார்க்கெட் நாளைக்கு நல்லா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இன்றைய சந்தோஷம் போச்சு இல்லை. அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகள் நான் இப்போ சொல்கிறது என்ன தெரியுமா? பிரச்சனைகள் சொல்கிறது பிரச்சனைகளே அல்ல, பிரச்சனையை நினச்சி நம்ம கவலைப்படுறோமே அதை, அதுதான் நம்மளோட பிரச்சனை. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அதீத எதிர்பார்ப்பு வைக்கிறோமோ, ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், நமக்கு பிடிச்சவங்க மேலேயா இருக்கட்டும், உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ஏமாற்றப்படுறோம், ஏமாற்றம் வந்துடுது. ஏன்? அதீத எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. என்ன பண்ணுறீங்களோ அதுக்கான ரிசல்ட் உண்டு. யூனிவர்ஸோட ரிசல்ட் மாதிரி தான். நீங்கள் உண்மையாக அந்த எஃபர்ட்டை போட்டிங்கன்னு வச்சிங்களேன், ரிசல்ட்டை பற்றி கவலையே படாதீங்க, கவலையே படாதீங்க, பண்ணிகிட்டே இருங்க, அவ்வளோதான். ரெகுலராக பண்ணுங்க, உங்களுக்கானது கிடைக்கும். சில திறமை இல்லாதவங்க வந்து ஜெயிச்சிடுறாங்க, அதிர்ஷ்டத்தில் கூட வச்சுக்கலாம், இல்லை ஆள் பிடிச்சி காக்கா பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணிட்டான், அவன் பெரிய ஆள் ஆகிட்டான், ப்ரொமோஷன் கூட எனக்கு கிடைக்கணும் யாருக்கும். இது மாதிரி எது எதெல்லாம் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கதா நினச்சிருக்கீங்களோ, அல்லது ஏமாற்றப்பட்டோம், தோற்கடிக்கப்பட்டோம், இதெல்லாம் சும்மா. உங்களுக்கு உண்மையான டேலண்ட் இருந்துச்சுன்னா, நீங்கள் உண்மையான நல்ல மனுஷனாக இருந்தீங்கன்னா, செய்கிற வேலையை சரியாக செஞ்சீங்கன்னா ரிசல்ட்டை எதிர்பார்க்கவே தேவையில்லை. பிரபஞ்சம் உங்களுக்கு சூப்பராக கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். ரொம்ப நான் வந்து அக்ரெசிவாக இருந்து கஷ்டப்பட்டு போராடி டயர்டாகிடும், மென்டல் டயர்டாகிடும் அப்படியே. அப்போ நம்ம ப்ரெஷர் ஆகிடுவோம், நமக்கு நாமே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிடுவோம், இதை பண்ணணும் அதை பண்ணணும். அந்த பரபரப்பு என்னைக்கு குறையுதோ, மனசில் என்னைக்கு அமைதி வருதோ, நம்ம எப்போ நம்மளோட அலைநகரமோ அப்போ தான் யூனிவர்ஸோட அலைனாகி என்னென்ன விஷயங்கள் நடத்தும்னு நினச்சோமோ அதெல்லாம் ஈஸியாக நடக்கும். நீங்கள் சில நேரம் முட்டி மோதி பார்த்துருப்பீங்க, ஆனால் எதுவும் நடந்திருக்காது. அமைதியாக இருந்திருப்பீங்க, நடந்திருக்கும். அதுக்கான காரணம் என்ன?
மைண்டை வந்து அதான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயமும் மெச்சூரிட்டியாக பாருங்கள், சைக்காலஜிக்கலாக பாருங்கள், சென்ஸோட பாருங்கள். ஏன் இப்படி பண்ணுறான்? உங்கள் குழந்தையை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுவாங்க. பேரண்டிங் டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பொண்ணு ஒரு பையனும் டீனேஜ் இருக்கும்போது இப்படி நடந்துக்கிறாங்கன்னும் போது நீங்கள் பதட்டமாக கூடாது, முன்னாடி பார்க்கணும் என்ன. அதான் சொன்னேன், பாலகுமாரன் புத்தகங்களை படியுங்கள், அவ்வளோதான். மனிதர்களை படிப்பது எப்படின்னு அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. மனிதர்கள் ஒரு எக்ஸ் பர்சன் ஸ்ட்ராஞ்சரே உங்களால் பார்க்க முடியும்னா உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன், உங்களோட குழந்தைகளை நல்லா பார்க்கணும் நீங்கள். அதான் சொல்கிறேன், நம்ம கண்ட்ரோல் அவங்க இருக்கணும். ஆனால் அந்த கண்ட்ரோல் அந்த லேயரை அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதுதான் பேரண்டிங், புரியுதா? அவங்க கேட்டதெல்லாம் செய்யணும், எது வேணுமோ அதான் செய்யணும். நினச்ச மாதிரி அவங்கள கொண்டு வரணும், அவங்க டைவர்ட் ஆகாமல் பார்த்துக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாலும் நமக்கு தெரியணும். பேரண்டிங் பியூட்டிஃபுல் ஆர்ட் சொல்கிறேன். யார் மேலேயும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, எக்ஸ்பெக்டேஷன் வைக்கவே வைக்காது. அது பின்னாடி பெரிய பல்பு கொடுக்கும், சரியா? அது இயல்பு தான். நம்ம அந்த பாசம் என்பது அதான் சொல்கிறேன், நம்மளுடைய பெரிய மைனஸ் பாசமாக இருக்கும். அதனால தான் நம்ம நிறைய பேர் இங்கே தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க. திரும்பி சொல்கிறேன், நம்ம தோற்கடிக்கப்படலாம். ஒரு பிஸ்னஸில் யாரோ நம்பி பணம் கொடுத்தோம், அவர் அக்ரிமெண்ட்டில் யாரோ நண்பருக்காக ஜாமீன் போட்டோம், அந்த பிஸ்னஸ் தோத்துருச்சு. என்ன ஆயிடும் தெரியுமா? அந்த நல்ல மனுஷன் நாலு பேருக்கு செய்யணும்னு நினச்சா பாருங்க. நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். என்னுடைய ஆரம்ப கால கிளைண்ட் ஒருத்தர் பெங்களூரில் ஒரு ஃபேக்ட்ரி ரன் பண்ணார். திடீர்னு ஒரு ஒரு ஆறு மாதம் அவரை காணோம். அப்புறம் வந்து என்னை சன் நான் பெங்களூர் போகும்போது என்னை சந்திச்சு பார்த்தே ஆகணும்னு சொன்னார். நான் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஓடி வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு பையன் அவர் என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுவுரு. எல்லாரும் பார்க்குறாங்க, என்னை சுற்றி ஒரு நூறு பேர் இருக்காங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. எனக்கே எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. நான் ரிலாக்ஸ் பண்ணுறேன். சரி வா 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 வான்னு சொல்லிட்டு ஒரு காரில் உட்காருன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப் கூட்டு போகிறேன். என்னாச்சுன்னு, ஒரு ஃபேக்ட்ரிக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணியிருக்காரு. இவருடைய சொத்தை வச்சு பெரிய அளவு கடனை வாங்கிட்டார் பேங்க்கில், பெரிய பல கோடிகள். அந்த நண்பர் வந்து பிஸ்னஸை ரன் பண்ணியிருக்காரு. ஒரு ஒம்பது மாதம் நடத்திருக்காரு. டக்குன்னு ஆள் அப்ஸ்காண்ட் ஆகிட்டார். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வாங்கின கடன்லாம் இவருக்கிட்ட வந்துருச்சு. இவர் தான் இஎம்ஐ கட்டணும், பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இதனால ஃபேமிலிலையும் இஷ்யூ, சூசைட் வரைக்கும் போயிட்டார். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, ச்சே நம்பி ஒருத்தன் ஒருத்தனை கொண்டு வந்தோம், கடைசியில் ஏமாற்றிட்டான் பாரு அப்படின்னு. சார் இப்படி சொல்லாதீங்க சார், தப்பு அப்படின்னா. என்ன என்ன சொல்கிறதே புரியல. என்ன சொல்கிற, இத்தனை கோடி ஏமாத்திட்டான்னா? சார் அந்த வார்த்தையை சொல்லாதீங்க சார், என் ஃப்ரெண்டு நல்லவன். நான் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டேன். ஏன்னா அவனால் குடும்பமே நடுத்தருக்கு வந்துச்சு, சூசைட் கண்டிஷன் வந்துட்டு அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினைக்கிறேன். சார் என் ஃப்ரெண்டு நல்லவன், அவன் கேட்டதுக்கு நான் செஞ்சேன், அது என்னோட கடமை. பட் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, என் ஃப்ரெண்டு என்கிட்ட அதை டிஸ்கஸ் பண்ணலை, ஒரு வேளை பண்ணியிருந்தா என்னால் சால்வ் பண்ண முடியலன்னு நினச்சானோ என்னவோ, அவன் போயிட்டான். கண்டிப்பாக வருவான் சார், அவனால் ஏற்பட்ட லாஸை அவன் சரி பண்ணுவான். இன்னொன்று சொல்கிறேன், அப்படியே போனாலும் நான் விட்டுறேன் சார், ஏன்னா என் ஃப்ரெண்டு நல்லவன் சார், அவன் யாரையும் ஏமாற்ற மாட்டான் அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு சூசைடு வரைக்கும் போயிட்டு வந்த ஒரு பையன் அந்த நேரத்துலையும் ஏமாத்துறவனை விட்டு கொடுக்காம பேசுனான் பாருங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவன் ஃப்ரெண்டை நினச்சி பார்த்தேன், ச்சே அவன் நிலமை என்ன, அதை நான் யோசிக்கிறேன் சார். நான் ஓடிட்டான், எங்கே எங்கே இருக்கான்னு தெரியல, அப்ஸ்காண்டு எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான், சா சாப்பிட்றானா இல்லையா, யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கை இந்த மாதிரி நல்ல மனிதர்கள், இதில் யார் நல்லவன்? சார் பிஸ்னஸ்ன்றது ஃபெயிலியர் ஆகிடுச்சு, எல்லாரும் ஏமாத்தணும்னு பண்ணுறதில்ல, சில சூழ்நிலைகள் காரணமாக ஏமாத்திடுறாங்க. அதான் சொல்கிறேன், ஏமாற்றப்பட்டீங்கன்னா யாரையும் குறை சொல்லாதீங்க. உண்மையாலுமே ஒருத்தவங்களை ஏமாத்தினா கூட அதை சொல்லாதீங்க, சரியா? அது ஒரு அது சொல்கிறதால ஒன்றும் கிடையாது. நீங்கள் நாலு பேர்கிட்ட போய் அவன் ஒருத்தனை பற்றி தப்பாக பேசுறீங்க, என்ன என்ன ஆக போகுது? யாரை பற்றியும் பிளேம் கேம் கம்ப்ளைண்ட் கேம் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் நான் பார்க்குறதாங்க. இன்றைக்கி நல்லா ஒன்றும் நாளைக்கு கெட்டவனும், அவனுக்கு ஒன்று எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னா இவன் தான் கெட்டவனா இருப்பான், இவன் ஊர் ஃபுல்லாக அவனை பற்றி சொல்லிட்டு இருப்பான். யாரை பற்றியும் பேசாதீங்க. அதேமாதிரி உங்கள்கிட்ட யாரை பற்றியா தேர்ட் பர்சன் நான் வந்து சொல்லிடுவேன், யாராவது என்கிட்ட ஒரு தேர்ட் பர்சனை பற்றி பேச வந்தாங்கன்னா நான் சொல்லுவேன், கண்ணா உனக்கு என்ன தேவைன்ட்ட சொல்லு, அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்கிறேன். நாம் பேச வேண்டியது உனக்கும் என்னையும் பற்றி, உன்னைய பற்றி என்னை பற்றி, தேர்ட் பர்சனை பற்றி இல்லை. அவனை விட்டுரு, அவன் தான் பண்ணிட்டான்ல விட்டுரு, அவன் நல்லவனோ கெட்டவனோ அவனை பற்றி பேசி நம்ம என்ன போகிறோம்? இப்போ பிரச்சனை நமக்கு தான். ஃப்ரெண்டு ஓடி போயிட்டான், அவன் நல்லவனோ கெட்டவனா, இப்போ பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அதை யோசி, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்கிட்ட கற்றுக்க, அவ்வளோதான். நீ ரொம்ப நல்லவனா இருக்க, நான் திரும்ப சொல்கிறேன் பாருங்க, அந்த மாதிரி மனுஷன் என்னைக்கும் தோக்க மாட்டான். இன்றைக்கி சொல்கிறேன், யாருக்காவது நீங்கள் ஜாமீனில் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்துருந்தீங்க, யாரை யாரும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணி அவன் பணம் கட்ட முடியலன்னா நான் சொல்கிறேன், என்றைக்குமே நீங்கள் ஜெயிப்பீங்க, என்றைக்குமே ஜெயிப்பீங்க. ஏன்னா காரணம் இல்லாமல் நீங்கள் கடன் பட்டுருக்கீங்க. இந்த ப்ரெஷர் வந்து வேறு மாதிரி மாறும் மாறிடும் உங்களுக்கு. சொல் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது டேக்கிள் பண்ணுறதுன்னு கற்றுக்குங்க, அவ்வளோதான். யாரும் வேணும்னு ஏமாத்துறது இல்லை, அப்படி ஏமாத்துறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அது நம்மளோட தலையெழுத்து கர்மா நினச்சி தூக்கி எறிஞ்சிட்டு போங்க. இப்போ ப்ராப்ளம் நமக்கு தான். அந்த ஃபேக்ட்ரியை ரன் திருப்பி ரன் பண்ணுமா இல்லை க்ளோஸ் பண்ணுமா? இவ இவ்வளோ கடனுக்கு யார் பொறுப்பு பொறுப்பேற்றுக்கிறது? அதுக்கு என்ன பண்ணணும் அதான் நம்ம யோசிக்கணும். அவன் ஏமாத்திட்டு போயிட்டான், நான் போய் ஒரு நூறு பேர்கிட்ட சொல்லலாம், அதனால் என்ன யூஸ்? அதனால் யாரை பற்றியும் பேசாமல் நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம சரியாக போகணும். நம்ம திரும்ப சொல்லிட்டேன், நம்ம சில நேரங்களில் நம்ம பிளான் பண்ணுறது அப்படியே நடக்கும்னு அவசியம் இல்லை. அது மாறி அந்த சுச்சுவேஷன் போகும்போது நம்ம அதை அக்செப்டன்ஸ் பண்ணணும், அந்த ரியாலிட்டியை வந்து அக்செப்ட் பண்ணணும். Accept the pain, accept the reality, accept the truth. ஆமாம் இது நடந்துருச்சு, அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம், எப்படி வெளியில் வரணும்னு தான் யோசிக்கணும். பிளேம் கேம் விளையாடுறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், எங்கே நீங்கள் தோ தோத்துட்டுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு. ஃபெயிலியர் வந்து நிறைய க்ளூ கொடுத்துருக்கு, புரியுதா? சக்ஸஸ் வந்துச்சு, ஏன் சக்ஸஸ் ஆனோன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃப்ளூக்கில் கூட சக்ஸஸ் ஆகலாம், ஆனால் ஃப்ளூக்கெலாம் யாரும் ஃபெயிலியர் ஆக மாட்டாங்க. ஏதாவது தப்பு நடந்ததுன்னா ஃபெயிலியர் ஆகும். அந்த தப்பு என்ன, அந்த தப்பை இனி வரும் காலங்களில் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் பிரபஞ்சம் உங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கஷ்டப்படுத்துது. நீங்கள் ஒருவேளை கடனில் கஷ்ட ரிலேஷன்ஷிப்பில் கஷ்டப்படலாம், அதுக்கு காரணம் என்ன? இனி வாழ்க்கை ஃபுல்லாக நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு டெஸ்ட் கொடுத்துருக்கு. இது எண்டு கிடையாது, ஒரு ஆரம்பம். அதை புரிஞ்சிங்க. ஒருத்தி ஒருத்தன் போயிட்டான் கவலைப்படாதீங்க. ஒரு பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு கவலைப்படாதீங்க. இதை விட பிரம்மாண்டமாக எழுந்துச்சு வருவீங்க. யார் யாரெல்லாம் உறவு பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கும் கடனில் இருக்கவங்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு யோசிங்க. பிரபஞ்சம் கூட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோட்டாப்.